Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தாபா ஸ்டைலில் ஒரு சூப்பரான paneer gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் பன்னீரை க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு லேசாக செவந்து வர மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற எண்ணெய் கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இது மூணையும் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து ஒரு திக்கான கிரேவி மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம பொரித்து வச்சுருக்க பன்னீரை சேர்த்துட்டு ரெண்டு மூணு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிட்டோன்னா அவ்வளோதான், சூப்பரான dhaba style paneer gravy ready ஆகிடும். இது சப்பாத்தி, நான் கூடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.